வணக்கம். Karaghopin வாய்ஸ்ல இருந்துட்டு செல்வம்.
In this crazy life we live, we all need someone to.
Thirumavalavan மிகப்பெரிய மனக்குழப்பத்தில் இருக்காரு. அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. எக்காலத்திலையும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆக முடியாது தலித்துக்கள்னு ஒரு வார்த்தையை பிரகடனப்படுத்துறாரு. ஏன் என்ன ஆச்சுன்னு தெரியல அவருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல 100% ஆக முடியாது. அவர் மட்டும் தலித்து மட்டும் இல்ல, நான் தலித்தும் கூட ஆக முடியாது. காரணம், ஒரு 122 சீட்டு மெஜாரிட்டி இருக்கணும். மெஜாரிட்டி இருந்தால்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆக முடியும். எந்த ஸ்டேட்டினுடைய இந்திய கான்ஸ்டிடியூஷன்ல எந்த ஸ்டேட்டுக்கு முதலமைச்சர் ஆகிறனால அவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கணும். அது திருமாவளவனுக்கு தெரியாத ஒண்ணு இல்ல. அதிகபட்ச 4 MP 4 MLA வச்சிருக்காரு. 4 எம்எல்ஏ வச்சுட்டு அவர் குக்குரல் இடுறாரு, தலித் முதலமைச்சர் ஆக முடியாது, 100% ஆக முடியாது. ஏன்னா மெஜாரிட்டி வேணும். இது திருமாவளவனுக்கு தெரியாத ஒண்ணு இல்ல. ஏன் எதற்காக அவருக்கு அப்படி ஒரு சந்தேகம் வந்ததுன்னு தெரியல. சரி இருக்கட்டும். அது அப்படி ஒரு முதலமைச்சராகனா என்ன, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஸ்டாலின் கிட்ட கூட்டணியில சேரும் போது எங்களுக்கு டெப்டி சிஎம் வேணும் இல்ல சிஎம் வேணும்னு அவர் ஒப்பந்தம் போட்டிருக்கணும். 4 பேர் இருந்தாலும் ஒருத்தர் இருந்தாலும் ஒண்டியா இருந்தா கூட முதலமைச்சர் ஆகலாம். எத்தனையோ பேர் ஒண்டியா இருந்தவங்க எல்லாம் வந்து பிரதமரே ஆயிருக்கிறாங்க இந்திய வரலாற்றுல. தேவகவுடாங்கிறவர் ஒரு தனிநபர், அவர் பிரதமர் ஆனாரு. அடுத்தது விபி சிங்கிறது ஒரு தனிநபர், அவர் பிரதமர் ஆனாரு. அதே மாதிரி இன்னும் ஏராளமானவங்க இருக்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு பேர் சொல்ல முடியாதவங்க எல்லாம் கூட பிரதமரே ஆகும்போது ஏன் தமிழ்நாட்டுல ஒரு தலித் முதல்வராக முடியாம போயிடும்? 100% ஆக முடியும். அதற்குரிய தகுதிகள் வேண்டும். அதுதானே ஒழிய வேற ஒண்ணும் இல்ல. கக்கன் இருந்தாரு காங்கிரஸ்ல, மிகப்பெரிய போற்றுதலுக்குரிய தலைவர். அவர் தன்னை எப்போது தலித்து தலித்துன்னு அந்த காலத்திலேயே சொல்லிக்கிட்டது இல்லை. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் மிகப்பெரிய தலைவரா இருக்கிறாரு. இந்த திருமாவளவன் ஒரு தலித்துங்கிற வார்த்தையை விட்டுட்டு பேசினாருன்னா எல்லாமே நல்லா இருக்கு. இப்ப யாரு தலித்துங்கள் மேல யாரு ஒரு நிதி இல்ல. இவர் தான் தலித்து தலித்துன்னு சொல்லிட்டு ஒரு ஜாதி இயக்கங்களை வளர்த்திக்கிட்டு இருக்கிறாரு. வேற யாருக்குமே அதுல உடன்பாடு இல்ல. யாருமே அவங்க ஜாதி சொல்லிட்டு இன்னைக்கு அரசியல் பண்றது இல்ல. ஆனா திருமாவளவன் இதை ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாரு. தலித்துங்கிற ஒரு வார்த்தையை ஆயுதமா பயன்படுத்துறாரு அரசியலுக்காக. தன்னுடைய இன முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தினா கூட பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அவரோட குறிக்கோள் தலித்துங்கிற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி அரசியல் பண்றாரு. அதை வந்து விட மாட்டேங்கிறாரு. அதனால தலித்துக்கள் வந்துட்டு தலித்துக்கள் 2% ஆயிடுவாங்கன்னு சொல்றாரு. ஆனா ரொம்ப நல்லது தானே. தலித்துக்கள் வந்துட்டு சமூக ரீதியாக ஒடுக்கப்பட்டவர்கள், எந்த ஜாதியை சார்ந்தவர்களும் ஒரு அவங்களுடைய ஜாதி அழிக்கப்பட்டால் மிகப்பெரிய ஒரு நன்மை தானே. ஏன் மறுபடியும் இந்த ஜாதியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காரு? இப்ப இவர் தானே ஜாதியை வளர்த்திட்டு இருக்காரு. வேற யாரும் இந்த இது தலித்துக்கள் 2% ஆனா என்ன, இதனால என்ன? இவருக்கு ஓட்டு வங்கி அரசியல். இவருக்கு இதுல இருந்து என்ன தெரியுது? தலித்துக்கள் அதிகமா 35% சதவீதம் இருக்கணும், 40% இருக்கணும்னு சொல்லிக்கிட்டா தனக்கு அரசியல்ல எல்லா ஓட்டுகள் ஒழுகுன்னு நினைக்கிறாரு. 100% தலித்து வாக்குகள் திருமாவளவனை சென்றடையாது. ஏன்னா இவர் ஒரு முத்திரை குத்துறாரு. இன்றைய இளைஞர்களுக்கு தலித்து தலித்துன்னு சொல்லி இப்படியெல்லாம் ஒரு முத்திரை குத்துனா அந்த குழந்தைங்க எவ்வளவு பெரிய பாதிக்கப்படுவாங்க. இதை வந்து இப்ப சமூகத்துல வந்துட்டு திருமாவளவனை போன்றவர்கள் ஜாதியவாதிகளை அதிகமா தூக்கி பிடிக்கிறதுனால தான் இன்னும் ஜாதி அழிக்க முடியல, ஒழிக்க முடியல. நாங்களாம் தூய எம்ஜிஆர் நிதியிலிருந்து வந்தவங்க, எங்களுக்கெல்லாம் ஜாதினா என்னன்னே தெரியாது. நாங்க இன்னைக்கு எங்க நிதியில அப்படி கிளாஸ் பண்ணி நாங்க பார்த்ததே இல்ல. இவன் தலித்து, நான் தலித்து, இல்ல அந்த ஜாதி இந்த ஜாதி இல்ல. ஏன்னா எங்க தலைவர் ஒரு ஒப்பற்ற தலைவர். அவர் தலைவர், அந்த மாதிரி தலைவர்களா வரணும். இவரு நான் கடந்த காலங்களில் நான் ரொம்ப காலமா திருமாவளவனை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறேன். இவர் அந்த தலித்துங்கிற ஆயுதத்தை தவிர வேற எது எடுக்கிறது இல்ல. தனக்கு எங்க ஆபத்து வருதோ அங்கெல்லாம் தலித்துங்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்து பயன்படுத்துறாரு. இது மிகப்பெரிய ஒரு தவறான முன்னுதாரணம். தலித் ஒழிக்க, அந்த தலித்துங்கிற வார்த்தையே ஒழிக்கப்பட வேண்டிய வார்த்தை. இவர் இன்னைக்கு பிடிக்கிறாரு, தலித்து முதல்வராக முடியாது தமிழ்நாட்டில் எக்காலத்திலைங்கிறாரு. ஒரு என்ன, எதுக்காக இந்த வன்மம்? தலித்து இவரே தலித்துக்கு வன்மமா இருக்கிறாரு. இதை சொல்றதுல எனக்கு ஒரு துளி கூட எனக்கு வருத்தம் இல்லை. இவர் தான் தலித்து தலித்துன்னு சொல்லி அந்த மாதிரி தலித்துங்கிறது ஒண்ணுமே இல்லை. இப்ப ஆதிதிராவிடங்கிறது என்னன்னு கேள்விக்குறி ஆயிடுச்சு. அப்படி கேட்க ஆரம்பிச்சாச்சு. அந்த மாதிரி ஒரு சொற்றொடரை எல்லாம் இந்த வரலாற்றிலிருந்து எடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும். ஏன் ஒவ்வொரு நிதிலையும் போங்க, பிரசிடென்ட் எடுத்துக்கிட்டா தலித்து திறமையில வர்றாங்க, அவங்களுக்குன்னு ஒரு தகுதி அடிப்படையில் வர்றாங்க. நாராயணன் ஒரு பிரசிடென்ட் இருந்தாரு, அவரை நாங்க எக்காலத்திலையும் நாங்க தலித்தா பார்த்தது இல்ல, ரொம்ப மதிக்கிறோம். அவர் கேரளாவில இருந்து ஒரு பிரசிடென்டா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது மாதிரி இன்னும் எத்தனையோ பேர். இளையராஜா இன்னைக்கு எம்பியா போயிருக்காரு, அவர் என்னைக்கு நான் தலித்துன்னு சொல்லிக்கிட்டு போகல. மிகப்பெரிய போற்றுதலுக்குரிய மனிதன், மிகப்பெரிய ஜாம்புவான், மியூசிக் ஜாம்புவான். அவரெல்லாம் தலித்துன்னு சொல்லிக்கிட்டா போறாரு சொல்லுங்க. இன்னும் எத்தனையோ பேர் தலித் சமூகத்திலிருந்து வர, நானே அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, சாரி. இன்னும் எத்தனையோ நபர்கள் அவங்களுடைய திறமைகள் அடிப்படையில எங்கேயோ பெரிய இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி திருமாவளவன் செய்யக்கூடியது என்ன பண்ணணும், இதையெல்லாம் விட்டுட்டு இந்த தலித்துங்கிற வார்த்தையை விட்டுட்டு மனிதனா பேசினா ரொம்ப வரவேற்புக்குரியதா இருக்கு. அவருக்கு என்ன வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு? நான் கேட்கறது தெரியாம கேட்கிறேன். அவரு கிட்டத்தட்ட ஒரு மூணு தடவை எம்பியா இருந்திருக்காரு, எம்எல்ஏவா இருந்திருக்காரு, அனைத்து இந்த கான்ஸ்டிடியூஷனுடைய அனைத்து சுகபோகங்களையும் அனுபவிச்சிருக்காரு. இன்னும் என்ன அனுபவிக்கல சொல்லுங்க பார்க்கலாம். இவர் எதற்காக இந்த நிதி சொல்றாரு? இவரோட கட்டமைப்பு சரியில்லை. அன்னைக்கு ஒரு இவர் கடந்து வந்த பாதையை கொஞ்சம் பார்த்துக்கலாம். முதல்ல ஒரு ஆரம்ப காலகட்டங்களில் பிரபாகரன் சொல்லிட்டு வந்தாரு, பார்த்திருக்கலாம், சந்திச்சிருக்கலாம். இவர் ஒன்றும் பெரிய பிரபாகரனுக்கு இவர் ஒருத்தர் தான் ஏதோ நேரடி தொடர்புல இருந்தவர், இவர் ஒருத்தர் மட்டும் தான் இருந்த ஒரு மாதிரி விளம்பரப்படுத்திக்கிறாரு. அது ஒரு வகையில முடிஞ்சிருச்சு. அப்ப எம்ஜிஆர் எல்லாம் வந்துட்டு பிரபாகரனுக்கு ஒண்ணுமே செய்யல, இவர் தான் தான் வந்துட்டு ஒரு பெரிய பிரபாகரனுக்கு நிதா இருந்தங்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டாரு. அந்த வேஷம் எடுபடல. அடுத்தது கலைஞர் அவர்களோ மூப்பனார் அவர்கள் தான் இவரை வளர்த்தி விட்டாங்க. அடுத்தது கலைஞர் அவர்களால கைப்பிடிச்சு கலைஞராலையும் கொஞ்சம் எழுப்பி கொண்டுட்டு வந்தாங்க. அடுத்தது ஜெயலலிதா அவர்களோட இருந்தாங்க, அம்மையார்களோட இருந்தாங்க. அந்த அம்மாவும் கடைசியா விளக்கிடுச்சு. ஒரு கடைசி கருணாநிதி அவர்களுடைய கடைசி காலகட்டங்கள்ல இந்த திருமாவளவன் அவர்களால் தான் வந்துட்டு அவர் முதல்வர் ஆக முடியாமையே போச்சு. இவரும் வைகோவும் சேர்ந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒரு தேராத கூட்டணியை தேத்தி அதுல பண்ணி கலைஞரை ஒழிச்சு கட்டணுங்கிற ஒரே இதுக்காக இதையெல்லாம் மறந்து ஸ்டாலின் இன்னைக்கு இவரை வந்துட்டு கூட்டணியில் வச்சிருக்கிறாருன்னா அது திமுகவுக்கு ஸ்டாலின் செஞ்ச துரோகம்னு தான் நான் சொல்லுவேன். இது வேற ஒண்ணுமே இல்லை, ஓப்பனா உண்மையான அரசியல். இவர் கடந்து வந்த பாதைகள் வந்து இதுதான். கலைஞர் கூட இருக்கும்போது தேவையில்லாம ஜெயலலிதா கூட மறுபடியும் தேவையில்லாத நேரங்களில் ஜெயலலிதா கூட கூட்டணி வைப்பார். இவருக்கு ராமதாஸ்க்கு என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசம் இல்லை. இவருக்கு அரசியல்ல ராஜதந்திரம், எந்த கூட்டணி ஜெயிக்குமோ அந்த கூட்டணியில இருக்க கத்துக்கிட்டாரு. இப்ப கழுத்து பிடிச்சி தள்ளுனா கூட திமுக கூட்டணி விட்டு நான் போக மாட்டேங்கிற ஒரு வம்புல தான் இந்த எலெக்ஷன்ல நின்னாரு. கடந்த இரண்டு தேர்தலில் எம்எல்ஏ எம்பி ஆயிருக்காங்கன்னா திமுகவினுடைய தயவு இருந்ததுனாலதான் இவங்க இன்னைக்கு இந்த 4 எம்எல்ஏ 2 எம்பி ஆயிருக்காங்க. திமுகவினுடைய தயவு இல்லைன்னா இன்னைக்கு திருமாவளவனோட கதி இன்னைக்கு மற்ற அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்ட நிலைதான் ஆயிருக்கு. இதை கருணாநிதியும் ஜெயலலிதா அவர்களும் அற்புதமாக செய்தார்கள். ரெண்டு பேரும் தன்னுடைய கடைசி காலத்துல அந்த அம்மாவும் கூட்டணியில வச்சுக்கல திருமாவளவனை, கலைஞர் அவர்களும் கூட்டணியில ஏத்துக்கல. காரணம் என்னன்னா ரெண்டு பேரும் கழட்டி விட்டாங்க. அதனால சில காலங்கள் வந்துட்டு அரசியல் சுகபோகங்களை அனுபவிக்க முடியாம போயிடுச்சு. இப்ப பாக்குறாரு வேற எதுவுமே இல்லை.
எந்த காரணமும் இல்லை, தலித்து முதல்வராக முடியாதுங்கிற ஒரு பிரகடனப்படுத்திட்டு இன்னைக்கு அவர் மனக்குழப்பத்துக்கு ஆளாயிருக்காரு. அவரோட கட்டங்கள் சரியில்லை. காரணம் என்னன்னா, ரஞ்சித் ஒரு இலவு வீட்டுல போயிட்டு கூட அரசியல், அங்க ஆம்ஸ்ட்ராங்கனுடைய இலவு வீட்டுல போயிட்டு அவர் வந்து அந்த தம்பி ஏதோ ஒரு கண்டன கூட்டமா ஊர்வலமா போட்டாங்க, கூடவே இருக்கிறாரு அந்த ரஞ்சித், அந்த டைரக்டர் ரஞ்சித் தம்பி கூடவே இருந்துட்டு அவர்கிட்ட இவர் பயம், அவர் எங்க இவரை விசிக ஆட்களை எங்க பிரிச்சு எடுத்துக்கிட்டு போயிருவாங்கிற ஒரு குழப்பத்துல அந்த கூட்டத்துக்கு போகாதீங்கன்னு சொல்றாரு, உடைக்கிறாரு. இவருக்கு எது தேவையோ அதையெல்லாம் உடைக்கிறாரு. சீமான ஒரு சில நேரத்துல கட்டி அணைப்பாரு தேவைங்கிற போது, தேவையில்லைங்கிற போது அவரை வன்மமா பேசுவாரு. இப்படித்தான் இவருடைய அரசியல் இருக்குது. அதனால தலித்துங்கிற வார்த்தை வந்துட்டு சொல்லாடல் இருக்கக்கூடாது. இன்னைக்கெல்லாம் சமூகங்கள் முன்னேறிடுச்சு, ஒரு உயர்ந்த நிலை அடைஞ்சாச்சு. 2% ஆனா 1% ஆனா இல்ல, பிராமின் 1% 2% ஆயிருக்காங்க. அவங்க என்னைக்காச்சும் நாங்க இந்த மாதிரி கம்மியா மைனாரிட்டியா, தலித்துகள் மைனாரிட்டியானா இன்னும் சந்தோஷப்படணும், சலுகைகளுக்காக இல்ல. ஏன்னா உயர்ந்த இடத்துக்கு போயாச்சு, அப்புறம் எதுக்கு இன்னும் எதுக்கு அந்த தலித்து தலித்து தலித்துங்கிற அந்த ஒரு வார்த்தையை வேச துஷ்பிரயோகம் பண்ணிட்டு இருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். அது அந்த அகராதியிலிருந்து எடுக்கப்பட வேண்டிய வார்த்தை. அடுத்தது இவரோட கட்டமைப்பு எப்படின்னா, சரியான கட்டமைப்புல இவர் வரல. இவரால் இந்த சமூகத்தில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பா நானே இந்த விடுதலை சிறுத்தைகள் பேரை பயன்படுத்தி இவர்களுடைய கட்சி நபரால், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கனியமுதங்கிற ஒரு நபரால் நான் என்னோட தொழிலை எல்லாமே இழந்தேன். இதெல்லாம் ஒரு மனித சுரண்டல் இல்லைங்களா? இதெல்லாம் பார்க்கணுமே. இது குறித்து திருமாவளவன் அவர்கிட்டயே நேரில் போய் முறையிட்டு இருக்கிறேன். அவர் கூப்பிட்டு பேசினாரு, அதெல்லாம் எடுபடல. அவங்க இயக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட அதெல்லாம் எடுபடல. என்னுடைய வாழ்க்கையே நாசமாச்சு. கனியமுதன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிறபடி அவர் தான் மாவட்ட பொறுப்பாளராக என்னமோ இருந்தாரு. அடுத்தது அவர் தான் அந்த பெரியார் விருதை கூட வாங்கி கொடுத்தாரு. பாருங்க, நாங்கெல்லாம் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்போம். ஒரு பெரியார் விருதை வந்துட்டு கட்சிக்கு வாங்கி டொனேட் பண்ணக்கூடியவர் இன்னொருத்தனை அழிச்சு அந்த அழிவிலிருந்து வந்ததுதான் வந்துட்டு இப்படித்தான் உங்களுடைய இயக்கங்கள் வந்துட்டு பண்ணியிருக்குது கடந்த காலங்கள்ல. இதை வந்து எனக்கு சொல்றதுல இது திருமாவளவன் அவர்களுக்கே நல்லா தெரியும். இன்னும் உங்க இயக்கத்தில் இருக்கக்கூடிய அவைத்தலைவர் தகடூர் தமிழ்ச்செல்வனுக்கு என்னை ரொம்ப நல்லா தெரியும். ரொம்ப நாங்க மிகப்பெரிய நண்பர்கள். அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, செல்வம் அப்படின்னா டில்சன் செல்வம்னா என்னங்கிறது தெரியும். நான் தொழில் செஞ்சுட்டு இருந்த காலகட்டங்கள்ல அப்படி அவ்வளவு கொடுமை பண்ணி ஒருத்தனுடைய தொழிலை பிடிங்கிட்டாங்க. அதுக்கு நானே உதாரணம். ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு அரசியலுங்கிற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்துறீங்க, அதுக்கு மேல நீங்க ஜாதிங்கிற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்துறீங்க, பிற ஜாதிக்காரனை நீங்க அழிக்கிறீங்க. இதெல்லாம் தான் ஒரு மனித சுரண்டல், பாலியல் சுரண்டல்ங்கிற மாதிரி இதெல்லாம் மனித சுரண்டல். இதையெல்லாம் பத்தி ஒரு எபிசோடா போடணும். தயவு செஞ்சு நான் இதுல பேச வரல. நான் வந்த பேச வந்த சப்ஜெக்ட் முதலமைச்சர் ஆகலாம். ஏன் புனிதமானவர்கள் காங்கிரஸ்ல இன்னைக்கு கூட ஒரு தலைவரா இருக்கிறாரு. உங்க விடுதலை சிறுத்தைகள் இருந்து போனவர் தான் இன்னைக்கு காங்கிரஸ்ல இருக்காரு. அவர் என்னைக்குமே வந்துட்டு நான் தலித்துன்னு சொல்லிக்கிட்டது இல்ல. அவர் தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய பிரசிடென்ட். ஏன் அருணாச்சலம்ங்கிறவர் இருந்தாரு. இன்னும் எத்தனையோ பேர்கள் இருக்கிறாங்க. கார்கே இருக்காரு, கர்நாடகாவில் கார்கே இருக்காரு. அதையெல்லாம் பாருங்க, எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய முர்மு ஒரு வந்துட்டு அவங்க ஒரு இதிலிருந்து எடுத்திருக்கிறாங்க, தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. எப்படி எவ்வளவு பட்டவங்க, எவ்வளவு பேர் முன்னேறி இருக்கிறாங்க. மாயாவதி முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. அவங்க ஒருத்தர் விதி விலக்குங்கிறாங்க. அவங்க கிட்ட அந்த மாதிரியான அவங்க கிட்ட எல்லாம் ஒரு பிரின்சிபல் இருக்குது. இன்னைக்கு இவர் ராம்விலாஸ் பஸ்வான் இருந்தாரு. அவரையெல்லாம் அங்க வடக்குல இந்த தலித் தலித்துலாம் பாக்குறது இல்ல. நீங்க வந்து தலித்துங்கிற ஒரு வார்த்தையை உங்களுக்கு பலமா நினைச்சுக்கிட்டு நீங்க உபயோகப்படுத்துறீங்க. இனிமேலும் வருங்காலங்களில் இதெல்லாம் அந்த காலம் கடந்து விட்டது. திருமாவின் காலம் கடந்து விட்டதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வருத்தமா இருக்கல அவருக்கு, ஏன்னா அது காலம் கடந்து விட்டது. ஏன்னா ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய நீங்க என்ன பேசுறீங்க, போலீஸ அவன் இவன் பேசுறீங்க. அது ஒரு நீங்க ஒரு பார்லிமெண்டின் நீங்களே இப்படி பேசினா மத்தவங்க என்ன மரியாதை கொடுப்பாங்க? உங்க கட்சியில் இருக்கக்கூடிய சங்கத்தமிழன் போலீசி பொறுக்கிங்கிறாரு, என்ன கைது செஞ்சு பாருங்கிறாரு. இதெல்லாம் இப்படியெல்லாம் இருந்தா எந்த இக்காலத்தில் இல்ல, எக்காலத்திலையும் உங்கள் அமைப்பு வந்துட்டு தலித் முதல்வர் ஆயிடுவாங்க. தலித்துங்கிற வார்த்தை சாரி நான் சொல்றதுக்கு வேதனைப்படுறேன், முதல்வர் ஆயிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறவங்க முதல்வர் ஆகவே முடியாது. ஏன்னா வித்தியாசம் இல்லை. உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நீங்க மத்தவனை எப்படி வேணாலும் பேசலாம், அவமானகரமா பேசலாம், மத்தவன் நம்மளை மட்டும் எதுவும் சொல்லிடக்கூடாது. இப்ப இருக்கக்கூடிய ஜாதி ஒழிக்கணும்னா இவர் மாதிரி இந்த ஜாதி கட்சிகளை முதல்ல ஒழிக்கணும். ஜாதி கட்சியில பின்னணியில் வரக்கூடிய அது எந்த இயக்கங்களா இருக்கட்டும், இது பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், இல்ல கொங்குநாடு மக்கள் தேசமா இருக்கட்டும், இல்ல விசிகாவா இருக்கட்டும், நீங்க எல்லாம் போய் இணைஞ்சு ஒரு கட்சியிலிருந்து முதலமைச்சர் ஏன் ஆக முடியாது? 100% ஆகலாம். உங்க கட்சி கலைச்சிட்டு போயிட்டு வேற ஒரு கட்சியில நீங்க போய் இருந்தா உங்களுக்கு அதுக்குரிய அங்கீகாரம் கிடைக்குது, நீங்க அந்த வாய்ப்புகள் கிடைக்குது. அதனால இனி வந்துட்டு இந்த ஜாதி அமைப்புகள் வச்சுட்டு அரசியல் பண்றதுனால நீங்கள் எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு ஜாதி கட்சியும் தலைவர் இது ஆக முடியாது, முதலமைச்சர் ஆக முடியாது. வேதனையோட சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு கருத்தை பதிவு பண்றதுக்கு நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். ஏன்னா உங்களால உங்க இயக்கங்களால பாதிக்கப்பட்டவங்க தமிழ்நாட்டில் என்னை மாதிரி ஏராளமான பேர் இருப்பாங்க. இதெல்லாம் இனியும் இந்த அரசியல் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் எல்லா அதிகாரங்களும் கிடைச்சாச்சு, இன்னும் கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. கிடைச்சதுக்கு பின்னாடி நமக்கு ஒரு மைனார் உள்ளொதுக்கீட்டை பத்தி நீங்க வேதனைப்படுறீங்க. உங்க இதுல இருந்து இன்னொரு அமைப்பு 3% உள்ளொதுக்கீடு கொடுக்கறது எந்த வகையில நீங்க தவறுன்னு நினைக்கிறீங்க? 100% சரி. நீதிமன்றம் ஒன்று என்னமோ மற்ற அரசியல்வாதிகிட்ட கேட்டுட்டு சொல்ல, நீதிமன்றம் ஒரு சரியான நிதி தான் கொடுத்திருக்குது. மிக அந்த SC ST வளரணுங்கிற ஒரு நிதிக்காகத்தான் உள்ளொதுக்கீட்டை கொடுத்திருக்குது. அவங்க மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்கிற ஒரு நிதியில தான் கொடுத்திருக்குது. அதனால அந்த உள்ளொதுக்கீட்டை பத்தி ரொம்ப வேதனைப்படுறாரு. அதுல ஒரு நியாயம் இருக்கிறதா எனக்கு வந்துட்டு ஒண்ணுமே தெரியல. அதுல நியாயம் இருக்கிறதே எனக்கு தெரியல. அதனால இதை விட்டுட்டு வெளியில வரணும். வருத்தம் தான், மிகப்பெரிய வருத்தங்களோடு. ஏன்னா இதை பதிவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு, பதிவு பண்ணிட்டேன். கரகோப்பிய நேயர்களுக்கு நமது சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா subscribe செஞ்சு உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும், உங்களின் குரலாக ஒலிக்க ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். வணக்கம். செல்வம்.